திருச்சிற்றம்பலம். திருமூலர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்குகின்ற பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. பல ஆண்டுகளுக்கு பிறகாக இந்த சிவபித்தன் சேனல் வழியாக உங்களை காண்பதற்கு மிக்க மகிழ்ச்சி. எப்போதுமே அடியேனுடைய குரல் மட்டுமே உங்களை எட்டி வந்திருக்கும். முதன்முறையாக இந்த சேனலிலே தோன்றுவதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் சிறியதாக ஒரு தொகுப்பு சிவபித்தன் அபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல்ல ஞாயிற்றுக்கிழமை தோறும் வெளியாகி கொண்டிருக்கும். இப்போ நம்ம இங்கே பார்க்க வேண்டிய விஷயம், பார்க்க போகின்ற விஷயம் அப்படின்னு ஒன்று பார்த்தோன்னா, என்னால் ஆவது ஒன்றுமில்லை அப்படிங்கிற வாக்கியத்தை எப்பவும் மனசுல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்வதுண்டு. இது கீதையில பார்த்தோம்னா கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை நம்மெல்லாம் எப்படி நினைச்சுக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். உண்மையாகவே என்னால் ஆவது ஒன்றுமில்லை அப்படிங்கிறத எந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. பொதுவா நம்ம சிவபக்தி செய்கின்றோம் அப்படின்னாலே அது என்னால் ஆனது அல்ல, உண்மைதானுங்களே. நாம விரும்பி சிவபெருமானை தேடி தேடி அழைந்து அந்த பக்தி செய்தோமா அப்படின்னா நம்மெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் பெரிய ஆள்லாம் இல்லை. சொல்ல போனா நாயினும் கடையேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லையா நால்வர் பெருமக்கள்கள். அந்த மாதிரி நம்மெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. இந்த பிரபஞ்ச நாயகனுக்கு, அண்ட பேரண்ட பிரபஞ்சங்களை படைத்த நாயகனுக்கு நாம் யார் அப்படின்னு யோசிச்சா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். பல ஆயிரம் கோடி உயிர்கள், பல வகையான ஜீவராசிகள், எல்லாம் உயிர் தான். அவரை பொறுத்த அளவுல எல்லாமே உயிர் தானே. மனித உயிர் மட்டும் பெரியது அப்படின்ட்டு அவர் நினைக்க போகிறாரா? கிடையாது. எல்லா உயிர்களுமே அவருக்கு முக்கியம்தான். ஏன்னா ஐயனுடைய படைப்பு அது. அந்த படைப்பிலே எல்லா உயிரும் முக்கியம் அப்படிங்கிற கட்டத்துல தான் ஐயன் இருப்பார். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து செய்கின்றார். காலக்கணக்கு ஒன்றாக இருந்தாலும் ஐயா அப்படின்னு சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அவரோட கருணையை வார்த்தையால் சொல்ல முடியாது. பொதுவாகவே நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம இதை செய்யறோம் அதை செய்யறோம் அப்படி இப்படி, நான் இத்தனை பேர்த்துக்கு அன்னதானம் செஞ்சேன், அத்தனை பேர்த்துக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படிங்கிற அந்த மாயை, அந்த மமதை, இதெல்லாம் மண்டைக்கு ஏறி போய் அந்த பக்திங்கிற இலக்கணத்திலிருந்து நம்ம வெளியே வந்துடுறோம். நம்ம பண்ற பெரிய தப்பு அதுதான்.
நாம செய்யறோமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஐயன் நாட்டு விற்கின்றார், அடியே நாடுகின்றேன் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம இப்ப பேசுறது கூட நம்ம ஒன்ன பேசணும்னு நினைச்சா அவர் நாவில் அமர்ந்து அவர் என்ன சொல்ல வைக்கின்றாரோ அதைத்தான் சொல்ல வைப்பார். இது நிறைய இடங்கள்ல நிறைய பேத்துக்கு நடந்திருக்கும். நம்ம நிறைய பேசணும்னு போயிருந்திருப்போம், அது எதுவுமே அவ்விடத்தில் வந்திருக்காது. அதற்கு பதிலாக இறைவன் என்ன தீர்மானித்தாரோ அதை நாம் நாவால் பேச ஆரம்பிப்போம், பாட ஆரம்பிப்போம். அப்ப இந்த கருணை எல்லாம் பார்த்தா என்னால் ஆவது ஒன்றுமில்லை அப்படின்னு தானே சொல்ல தோன்றும். இங்க அடியேன் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு தானே சொல்ல தோன்றும். உலக வாழ்க்கையும் யதார்த்தமும் அதுதான் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கொண்டாலும் கூட சில பேர் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். என்னால் ஒன்றும் ஆவது இல்லை அப்படிங்கிறத தாண்டி கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லுவாங்க. அது நிறைய முதலாளிகள் பயன்படுத்துகின்ற வார்த்தை, நிறைய கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு. அதெல்லாம் பாவம் தொழிலாளிகள் எப்போதுமே அவங்க வயத்தில் அடிக்கக்கூடாது. ஒருவர் என்ன வேலை செய்கிறார் என்று அறிந்து கொடுப்பது முதலாளியின் வேலை. இங்கு மனிதனாக பிறந்து விட்டால் நமக்கெல்லாம் வேலை கொடுக்கின்றார் இறைவன். அவ்வேலையிலே இன்னாருக்கு இதை கொடு என்று நம்மிடம் கொடுத்து விடுகிறார்னா, ஒருத்தர் வேலை செய்கிறார் அப்படின்னா அதற்கு தகுந்த கூலியை நீ கொடுக்க வேண்டும். இல்லைன்னா சிவபெருமான் கொடுத்துருவார், உனக்கு கொடுக்கிற கூலியும் சேர்த்து கொடுப்பார். தவறு என்றும் பண்ணக்கூடாது. அறத்தின் பக்கம் நின்று செயல்பட வேண்டும். இறைவன் எதை செய் என்று உனக்கு ஒரு வேலையை கொடுத்திருக்கிறாரோ அதை செய்ய வேண்டும். அது அப்பாற்பட்ட வேலை. அடியேன் இங்கு எடுத்துரைப்பது சரியா தவறா என்பது உங்கள் கண்ணோட்டத்திற்கு. அடியேனால் ஆவது எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அடியேன் பக்தி செய்ய வேண்டும். நாமெல்லாம் பக்தி செய்ய வேண்டும். இறைவனை சதா நினைத்து பாடிக்கொண்டிருத்தல் வேண்டும். அவர் நினைவிலே இருக்க வேண்டும். இது என்னடா 24 மணி நேரமும் நினைத்து கொண்டே இருந்தா வேலையெல்லாம் செய்யறது இல்லையா அப்படின்னா, 24 மணி நேரமும் கையிலே வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த அலைபேசியிலே, அதுல இன்னைக்கு வந்துருச்சு இல்லைங்களா, நவீன காலத்திலே வந்திருக்கிற அந்த அலைபேசியிலே நம்ம வந்துட்டு காணொலியை காண முடிகிறது. பாடல் 24 மணி நேரம் கேட்பதற்கு நமக்கு நேரம் இருக்கிறது அப்படின்னா 24 மணி நேரம் இறைவனை நினைப்பதற்கு நேரம் இல்லையா? இறைவனை ஏன் ஐயா நான் நினைக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வியும் அடுத்து கேட்க ஆரம்பித்து விடுவோம். உண்மைதான், இறைவனை ஏன் நினைக்க வேண்டும்? இந்த ராத்திரி படுக்கிறேன், அடுத்த நாள் காலையில எந்திரிப்போமான்னு தெரியல, ஆனா நம்ம எந்திரிக்கிறோம். இன்னைக்கு காலையில சாப்பிடுவதற்கு மதியம் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு தெரியல, யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து கொடுக்கிறார், சாப்பிடுகின்றோம். இல்லைன்னா அதற்காக உழைக்கின்றோம், பணம் வருகிறது, அது நடக்கின்றது. எல்லாத்துக்கும் நின்று போகின்ற இதயம் இந்த நொடி எனக்கு துடித்துக் கொண்டிருக்கின்றது. எல்லோருக்குமே போகின்ற பார்வை இந்த வினாடி எனக்கு பார்வை தெளிவாக தெரிகிறது. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரி யாரோ ஒருக்கு நடக்கின்ற விஷயம் எனக்கு நடக்காமல் அது இயல்பாக போய் கொண்டிருக்கிறது அப்படின்னா இதற்கெல்லாம் நம்மை மீறிய ஆற்றல் காரணம் அப்படிங்கிறது உண்மைதான்களே. அப்ப ஒவ்வொரு நொடியும் இறைவனை நினைக்க வேண்டுமா வேண்டாமா? ஒவ்வொரு நொடியும் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறது அவரவர் விருப்பம்.
பொதுவா பக்தி செய்வது நமது கடமை. 24 மணி நேரமும் பக்தி செய்ய முடியவில்லை என்றால் எப்போதாவது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறது அப்படிங்கிற பட்சத்துல ஒரு வேலையை செய்து முடித்து விட்டோம். ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சாப்பாடு போடுகின்ற தொழில் தெய்வத்திற்கு ஈடானது, தவறே இல்லை. அந்த வேலை முடிந்தவுடன் கொஞ்ச நேரம் இருக்கு அப்படின்னா கொஞ்ச நேர கேளிக்கைகள் சரிதான். ஆனா முழு நேர கேளிக்கைகளில் இருப்பதை தவிர்த்து அதிலே ஒரு குறிப்பிட்ட நேரம் இறைவனை பற்றி சிந்திக்கின்றோம், இறை ஆற்றலை பற்றி சிந்திக்கின்றோம், அந்த அரும்பெரும் சிவத்தை பற்றி சிந்திக்கின்றோம் அப்படின்னா அது நம்மை மேன்மையடைய செய்யும். நம்ம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னா படாத கஷ்டம் படுறோம். ஏன்னா இந்த பக்திக்குள்ள வருவது அவ்வளவு எளிதல்ல. சிவபக்திக்குள்ள குறிப்பா வர்றது அவ்வளவு எளிதல்ல. ஒரு சின்ன வயசுல ஒரு குழந்தை திருநீர் எடுத்து நெத்தி நிறைய பூசுது அப்படிங்கும் போதே பெரிய தடை வந்துடும். என்ன இந்த வயசுலயே இப்படி பூசிக்கிட்டு இருக்கு, நீங்களும் கண்டுக்காம இருக்கீங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுல அக்கத்து வீட்டுல சொந்தக்காரங்க நண்பர்கள்னு பேச ஆரம்பிச்சிடுவாங்க. என்னமோ அது பெரிய கொலை குத்த மாதிரி இன்னைக்கு பாக்குறாங்க. சர்வசாதாரணமா போதை வஸ்துக்கள் எல்லாம் புழங்குகிறது, அதுல எல்லாம் தவறு தெரியாதது. ஒரு மனிதன் நெறியடைகின்றான், சிவபக்தியிலே செல்கின்றான் என்றால் அவனுக்கு வருகின்ற தடை ஏராளமாக இருக்கிறது. அதையும் தாண்டி அவன் உள்ளார இறைவனை நேசித்து உள்ளார அவரை உணர்ந்து அந்த ஒரு ஒரு ஆன்ம நிலையை அடைகின்றான் அப்படிங்கும் போது, எப்பா சாமியாரா போயிட்டான்ப்பா, சாமியாரா போயிருவான்ப்பா, எத்தனை தடைகளை தாண்டி வர வேண்டியது இருக்கிறது. பொதுவாகவே பக்தினா நம்ம மக்கள் மனசுல என்ன விழுந்துருச்சுன்னா சாமியாரா போறது, காவியை கட்டிட்டு என்ன சொல்றதுன்னா காடுகளுக்கு போறது, இந்த மாதிரியே வந்துட்டு எண்ணங்கள். சாமியார்னா தான் ஆன்மீகம், அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. சந்நியாசம் போவது மட்டும் ஆன்மீகம் அல்ல, அதுவும் ஆன்மீகம், அது மட்டுமே ஆன்மீகம் அல்ல. இல்லறத்தில் இருந்தாலும் அந்த இல்லறத்தில் தடுமாறாமல் இருந்து இருக்கின்ற வேலையை முறையாக செய்து எனக்கு கிடைக்கின்ற நேரத்திலே நான் ஐயனை நினைக்கின்றேன், என்னை படைத்த அந்த பரம்பொருளை நினைக்கின்றேன், அந்த பரத்தை நினைக்கின்றேன், அவரை உணர முற்படுகின்றேன் அப்படின்னா அது உயரிய ஆன்மீகம். ஏன்? என்னுடைய கடமையும் நான் தவறவில்லை, எனக்கு கர்மாவாக இறைவன் கொடுத்தவற்றையும் நான் தவறவில்லை, அதற்கு அடுத்தாற் போல அடுத்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக நான் முயற்சி செய்கின்றேன் அப்படின்னா அது இறைவனை நினைப்பதை தவிர வேறு எதுவாக இருக்க முடியும்? அவரை நினைப்பது ஒன்றே வழியாக இருக்க முடியும். என்னால் ஆவது ஒன்றுமில்லை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு எல்லை வரையிலும் நம்ம சென்று விடலாம். பக்தியிலே ஒரு பெரிய எல்லை வரையிலும் நாம் சென்று விடலாம். ஆனால் அதற்கு அப்புறமாக, ஒரு எல்லை வரையிலும் சென்றதற்கு அப்புறமாக வழி தெரியாமல் நிற்போம் அல்லவா, செல்வதற்கு வழி தெரியாமல் நிற்போம் அல்லவா, அப்போது நம் கையை பிடித்து தூக்கிவிட வேண்டியது எம்பெருமான் ஈசனுடைய வேலை. உங்களை பக்திக்குள்ள எளிதில் கொண்டு வந்துடுவார், உங்களை எளிதில் தேர்ந்தெடுத்து விடுவார். நீ அதற்கு பாத்திரமானவன் தான், சிவபக்தி செய்வதற்கு பாத்திரமானவர்கள் தான் இங்கு பிறந்த எல்லா உயிர்களும்.
குரங்கு போய் வணங்குகிறது, யானை வணங்குகிறது, எறும்பு வணங்குகிறது, ஈ வணங்குகிறது, காகம் வணங்குகிறது. அப்ப எல்லா உயிருக்குள்ளும் சிவபக்தி இருக்கிறது. அதே போல மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. அந்நிலையை தாண்டி அடுத்த நிலைக்கு போகிறாயா அப்படிங்கறதான் இங்க பெரிய வினா. அப்படியே போய்கொண்டிருக்கும் போதும் கூட சரியான வழி தெரியவில்லை, குரு அமையவில்லை, குரு அமைந்தாலும் அடுத்து வழிகாட்டவில்லை, இந்த மாதிரி பல சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனையிலே நீ செய்ய வேண்டிய வண்ணவற்றை தொடர்ந்து செய்து கொண்டிரு. என்றாவது ஒரு நாள் பரத்திற்கு அல்லது அந்த பரம்பொருளிற்கு உன்மேல் கருணை ஏற்பட்டு கையை பிடித்து தூக்கி விடுவார் அல்லவா, அதுதான் என்னால் செய்வதும் ஒன்றுமில்லை பராபரனே அப்படிங்கிறது. என்னால் எதுவும் செய்ய முடியாது, ஒரு எல்லை வரைக்கும் நான் வந்துட்டேன், என்னை காப்பாற்ற வேண்டியது, என்னை தூக்கி விட வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு சரணடைகிறோம் இல்லை, அதுதான் என்னால் ஆவதும் ஒன்றுமில்லை இறைவா அப்படிங்கிறது. இதற்கு பல பேர் பல விளக்கம் சொல்லலாம். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் அடியேன் சொல்வது தவறு, தவறாக இருப்பின் சிந்தித்து நீங்கள் உணர வேண்டும். எப்பொழுதுமே ஆன்மீகத்துல ஒரு விஷயம் எப்போதுமே உண்டு. ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் அதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பல்வேறு காலகட்டங்களிலே அந்த கருத்துக்கள் மருவி வந்திருக்கலாம், அதில் உள்ள உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கலாம், பொருள் சொன்னவருக்கு அது தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்பொழுது நாம் அந்த வார்த்தைகளை ஆராய வேண்டும், அந்த வார்த்தையிலே உள்ள ஆழத்தை நாம் உணர வேண்டும். அதன் வாயிலாக உண்மை பொருளை நாம் உணர்ந்து கொள்ளும் போது கிடைக்கின்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த ஆன்மீகத்தை விட வேறு எதுவாலும் தர முடியாது. அந்த ஆனந்தத்தை வேறு எந்த வஸ்துவாலும் நமக்கு கொடுக்க முடியாது. ஐயனே என்று இரு கையை கூப்பி நாம் வணங்கும் போதும், கையேந்தி நாம் நிற்கும் பொழுதும், அவர் நம்மை ஆட்கொள்ளும் போது கிடைக்கின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது கண்களிலே கண்ணீராக வெளிப்படுமே தவிர வேறு எந்த உணர்வுகளாலும் அதை வெளிப்படுத்த முடியாது. உடல் சிலிர்க்கும், அப்படியே உடம்பெல்லாம் ஒரு நடுநடுங்கி நிற்கின்ற வேளையிலே கண்ணீர் அருவியாக கொட்டும். ஐயனை பார்த்த அந்த ஒரு நொடி ஸ்தம்பித்து போய் நிற்போம். அந்த பரத்தை நாம் உணர்ந்த அந்த ஒரு நிமிடம் அப்படிங்கிறது அப்படியே உணர்ச்சியற்று போய் கிடப்போம். அது எல்லாம் இறைவனால் ஆகின்ற செயல், அதையெல்லாம் இறைவன் உங்களை தேர்ந்தெடுத்ததால் ஆகின்ற செயல். ஆக என்னால் ஆவதும் ஒன்றும் இல்லை பரம்பொருளே அப்படிங்கிறது நான் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய வேண்டிய பக்தியை அடியேன் செய்கின்றேன். ஆனால் என்னை தூக்கிவிட வேண்டியது உன் கடமை. நான் கடமையை செய்கின்றேன், நீ எனக்கு பலனை கொடு என்று கூட நான் கேட்கவில்லை. ஐயா, என்னை காப்பாற்றி இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து தூக்கி வெளியே வீசிவிடு அப்படிங்கிறதான் மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன் என்றுதான் எல்லா சிவனடியார் பெருமக்களும் அருந்தவம் கிடக்கிறோம்.
சிவனை வழிபடுகின்ற எல்லோருக்கும் அதுதான் எண்ணமாக இருக்கிறது. மாறாக அவரிடத்தே சென்று எனக்கு பொன்னை கொடு பொருளை கொடு என்று கேட்டுக்கொண்டிருப்பதில் அர்த்தமே கிடையாது. யார் ஒருவர் உங்களை படைத்தாரோ அவருக்குத்தான் இந்த படைப்பில், அதாவது இந்த உயிரில்லா நிலை, உயிரில்லா நிலை என்றால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து உங்களை மீட்டுக் கொண்டு வரக்கூடிய வழியும் தெரியும். ஐயனை சரணடைந்தால் ஒழிய நாம் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்ம செய்ய வேண்டியவற்றை செய்ய வேண்டும். இத்தனை ஆயிரம் கோடி பிறப்புகளிலே மனித பிறப்பை கொடுத்திருக்கின்றார் மகாதேவன். அந்த மனித பிறப்பையும் எங்கு கொடுத்திருக்கிறார்? புண்ணிய பூமியாம் இந்த பாரத தேசத்திலே, அதிலும் குறிப்பாக இந்த தமிழ் மண்ணிலே பிறக்க வைத்திருக்கிறார் என்றால், நால்வர் பெருமக்களும் 63 நாயன்மார்களும் இன்னும் பல்வேறு ஆன்மாக்களும் பெரும் தவம் செய்த பூமியிலே பிறக்க வைத்திருக்கிறார் என்றால் உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் என்று அர்த்தம். அந்த வாய்ப்பை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம எப்படி பாதை மாறாமல் செல்ல போகிறோம் என்பது இருக்கிறது. ஆன்மீகம் செய்வதற்கு பல வழிகள் இருக்கிறது. பாடல் பாடுவார்கள், நடனத்தின் மூலமாக வெளிப்படுத்துவார்கள், தான் கொண்ட அன்பின்பால் அவருக்கு சேவை செய்து வெளிப்படுத்துவார்கள், உளவாரப்பணி செய்வார்கள். ஐயா எனக்கு ஒண்ணுமே தெரியல இங்கயா, பஞ்சாட்சர மந்திரம் சொல்ல தெரியாது, பாடல் பாட தெரியாது, ஆடல் ஆட தெரியாது, ஐயா நீங்க சொல்ற எதுவுமே எனக்கு தெரியாது, அப்பனோட மந்திரம் அந்த பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்லவில்லை அப்படின்னா அப்பான்னு கூப்பிடு ஐயா, அப்பான்னு கூப்பிடு. அதை விட பெரிய மந்திரம் இவ்வுலகத்திலே வேற எதுவும் இல்லை. அப்பான்னு கூப்பிட்டா எம்பெருமான் அந்த பராபரன் இறங்கி வந்து அருள் செய்யும். அந்த பெரிய ஆற்றல் உன்னை நோக்கி இறங்கி வந்து அருள் செய்யும். அதை விட பெரிய விஷயம் இந்த உலகத்துல இருக்க போகிறதா அப்படின்னா இருக்கவே இருக்காது. நீ சொல்ல வேண்டிய மந்திரம் அன்போடு அப்பா என்று அழைப்பது மட்டுமே. இறங்கி வந்து உனக்கு அருள் செய்வார் சிவபெருமான். இறங்கி வந்து அருள் செய்வார். ரொம்ப முக்கியம். நீங்க ஏறி போகணும்னு கூட அவசியம் இல்லை. உன்னுடைய உண்மையான அன்பிற்கு, உன்னுடைய உண்மையான அன்பை அங்கீகரித்து உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னா அதுல கொஞ்சம் கூட சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். நாம் செய்ய வேண்டியது உண்மையான அன்பு செய்வது, மற்றொன்றும் அறியேன் பராபரமேன் அவரை சரணடைந்து கிடப்பது. சரணடைதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உன்னை உயர்த்தும். சரணடைதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உன்னை இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து வெளியே கொண்டு வரும் அப்படிங்கிறது நிதர்சனமா நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு குரு சொல்லியோ பிறர் சொல்லியோ உணராத ஒரு விஷயத்தை தான் உணர்ந்து அனுபவிக்கும் போது கிடைக்கின்ற அந்த பேரானந்தம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அடியேனுடைய பேராசை அப்படின்னே வச்சுக்கலாம்.